இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குக்குட்டீஸ்வரா, அப்படியே பித்தாபுரத்தில் இருக்கிற குக்குட்டீஸ்வரன் கோயில் உள்ளே இருக்கிற கயாசுரன் கதை. இந்த கயாசுரன் வதமான கதை வந்து ஏதாவது பித்தாபுரத்தில் வந்து குக்கிட்டீஸ்வரா அப்படிங்கிற ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குங்க. இது ஒரு சக்தி பீடம் கூட. இந்த சக்தி பீடம் 18வது சக்தி பீடம் அப்படிங்கிறாங்க. அம்பாளுடைய பின் பகுதி, அதாவது பிட்ட பகுதி வந்து இங்கே விழுந்தது. பல அம்பாளுடைய வந்து உடல்கள் பல பாகங்களாக பிரிந்து பல சக்தி பீடங்கள் உருவாயிருக்குன்னு நமக்கு தெரியும். அதில் வந்து பிட்டம் பகுதி வந்து இந்த பித்தாபுரத்தில் விழுந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் உள்ளே போனவுடனே ஒரு அழகான பிரம்மாண்டமான குளம் இருக்குது. கயாசுரன் வந்து நிறைய தவம் செய்து மிகப்பெரிய சக்தியை பெற்றிருக்கிறான். விஷ்ணுவிடம் வந்து வரன் வாங்கியிருக்கிறான். இதை பார்த்த இந்திரர்கள் மற்றவர்களாம் பயந்து போய் சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க 3 பேர்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்படியே நம்ம கயாசுரனை விட்டால் நம்மளுடைய தொந்தரவு ஜாஸ்தியாகிடும், எல்லாத்தையும் அழிச்சிட்டு வருவான் அப்படின்னு சொல்லும்போது சிவன், விஷ்ணு, பிரம்மா வந்து அந்தணர் வடிவில் மாறி கயாசுரனை போய் பார்க்குறாங்க. கயாசுரன்ட்ட வந்து நாங்கள் யாகம் பண்ணணும், எங்களுக்கு ஒரு நல்ல இடம் காட்டுப்பான்னு சொல்லும்போது அவன் வந்து இந்த பூமியே இவ்வளோ பெருசாக இருக்கீங்க, நீங்கள் எங்கே வேணால் உட்காந்து பண்ணலாம், பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்க வந்து இந்த பூமி எங்கே பார்த்தாலும் பாழடைஞ்சிருக்குப்பா, எங்கே பார்த்தாலும் அசுத்தமாக இருக்குது, அதனால் எங்களுக்கு சுத்தமான ஒரு இடம் வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ கயாசுரன் சொல்கிறான், நீங்கள் என்னுடைய உடம்பிலே 3 பகுதியாக உட்காந்து யாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தலையை பாதம் எல்லாத்தையுமே நீட்டப்படுத்தி பீகார், ஒரிசா, அதாவது பீகார் வந்து சிரோகயா அப்படிம்பாங்க தலைப்பகுதி, ஒரிசா வந்து நாபி பகுதி, பிதாபுரம் வந்து கடைசி பகுதி, அதாவது பாதப்பகுதி. இப்படி 3 பகுதிகளாக சிவா, பிரம்மா, விஷ்ணு எல்லாம் உட்காந்து அவன் உடம்பு மேலேயே உட்காந்து யாகம் பண்ணுறாங்க. யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மும்மூர்த்திகளும் கயாசுரனை பார்த்து சொல்கிறாங்க, நாங்கள் 7 நாள் தவம் பண்ணுவோம், இந்த 7 நாள் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் தடைகள் வந்தால் உனக்கு மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். யாகம் பண்ணும்போது அக்னி வளர்ப்பாங்க இல்லையா, அந்த அக்னியை வந்து அவன் பொறுத்துக்கிறான். இப்படி ஒவ்வொரு நாளும் கழிஞ்சி போகும்போது கயாசுரன் வந்து கோழி வந்து கத்துறதை வந்தது ஞாபகப்படுத்தி அந்த ஒவ்வொரு நாளையும் அவன் நினப்பு வச்சுக்கிறான், கணக்கு வச்சுக்கிறான். அப்போ ஈஸ்வரன் வந்து 7வது நாள், அதாவது 6வது நாள் சாயங்காலமே வந்து கோழி போல் கத்திடுறாரு. அதனால் கயாசுரன் முழிப்பு வந்து எழுந்துடுறான். உடனே மும்மூர்த்திகளும் நீ வந்து எங்கள் யாகம் இன்னும் முடியவே இல்லை, நீ முழிச்சிட்ட அப்படின்னு சொல்லும் போது அவன் வந்து செய்வதறியாது திகைக்கிறான். செய்வதறியாது திகைச்சாலும் கொஞ்ச நேரத்திலே வந்து அவன் ஞான திருஷ்டியால் வந்தது மும்மூர்த்திகள் தான் அப்படின்றத உணர்ந்துடுறான். அவங்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சிடுறான். ஸோ அவனுடைய உடல் பகுதி 3 இடத்துல இருந்ததை தான் நம்ம வந்து கயா, அதாவது பீகாரில் இருக்கிற வந்து சிரோகயான்னு சொல்கிறோம், ஒரிசாவில் வந்து நாபி கயா, இங்கே வந்து பிதாபுரத்தில் வந்து பாதகயா. கோழி போல் கத்தினதுனால இங்கே ஈஸ்வரன் இங்கே இருக்கிற லிங்கம் வந்து கோழியோட கொண்டை வடிவில் இருக்குங்க. அந்த லிங்கம் வந்து ஸ்படிக லிங்கம். இது ஒரு சக்தி பீடம்ன்றதுனால புரோஹிதா தேவி அப்படிங்கிற சன்னதியும் இருக்குது. இங்கே தத்தாத்திரேயருக்கு தனி சன்னதியும் இருக்குது.
இங்கே அதிசயமாக வந்து காலபைரவர் அமர்ந்த நிலையில் இருக்கிறார். இந்த இடத்துக்கு எப்படி போகணும், என்ன போகணுன்றதை தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது போன்ற பல ஆன்மீக வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.